சமீப காலமாக பெண் குழந்தைகள் பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். துடியலூரில் சிறுமிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் சந்தோஷ்குமார் என்பவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சுவடு மறைவதற்குள் கும்மிடிப்பூண்டியில் இன்னொரு சம்பவம் நடந்துள்ளது. குழந்தைக்கு பாலியல் வன்கொடுமை கொடுத்தது குழந்தையின் அம்மா என்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கும்மிடிப்பூண்டி அருகிலுள்ள கிராமத்தை சேர்ந்த தம்பதிக்கு 3 வயது பெண் குழந்தை உள்ளது. குழந்தையின் தந்தை பெட்ரோல் பங்கில் வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில் குழந்தையுடன் அம்மா கடந்த 10 நாட்களுக்கு முன் மாயமாகிவிட்டார். மனைவியும் குழந்தையும் காணவில்லை என போலீசில் புகார் கொடுக்கப்பட்டது. போலீசார் இருவரையும் தேடி வந்தனர். இதையடுத்து சில தினங்களுக்கு முன் குழந்தையுடன் அந்த பெண் வீட்டிற்கு வந்தார். அவரிடம் விசாரித்த போது ஆந்திராவில் உள்ள உறவினர் வீட்டிற்கு சென்றதாக கூறினார். இந்த நிலையில் குழந்தைக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டது. மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது அவரை பரிசோதித்த டாக்டர் அதிர்ச்சி அடைந்தார். இதையடுத்து குழந்தையின் பெற்றோரிடம் டாக்டர் விசாரித்தார். அப்போது குழந்தையின் அம்மா முன்னுக்கு பின் முரணாக தகவல்களை தெரிவித்தார். இருப்பினும் டாக்டர் உண்மையை கண்டுபிடித்தார். இந்த குழந்தையை ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர் என்று தெரிவித்தார். இதனால் குழந்தையின் அப்பா அதிர்ச்சி அடைந்தார். குழந்தையின் அம்மாவோ இந்த சம்பவத்தை பெரிதுபடுத்த வேண்டாம் என கூறினார். ஆனால் டாக்டரோ சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். இதையடுத்து கும்மிடிப்பூண்டி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. குழந்தையின் அம்மாவிடம் போலீசார் விசாரித்தனர். முதலில் எந்த தகவலையும் சொல்ல மறுத்தார். இருப்பினும் போலீசார் அந்த பெண்ணின் செல்போன் எண்களை ஆய்வு செய்தனர். அப்போது ஆந்திராவில் அவரிடம் பேசிய இளைஞர்கள் குறித்து தகவல் தெரியவந்தது. அந்த இளைஞர்கள் குறித்து விசாரித்த போது குழந்தையின் அம்மா எந்தவித தகவல்களையும் தெரிவிக்கவில்லை. அந்த இளைஞர்களை போலீசார் தொடர்பு கொண்டபோதுதான் முழு விவரமும் தெரிய வந்தது. போலீசார் கூறுகையில், குழந்தையுடன் மாயமான அந்த பெண் ஆந்திராவில் உள்ள சிவா மற்றும் அவரின் நண்பர் மணி ஆகியோரை சந்தித்துள்ளார். அங்கு 10 நாட்களாக தங்கியுள்ளார். குழந்தையின் அம்மாவுடன் சிவாக்கும் மணிக்கும் நட்பு இருந்து வந்துள்ளது. ஆந்திராவில் தங்கியிருந்த அந்த பெண்ணின் அனுமதியோடு 3 வயது குழந்தையை சிவாவும் மணியும் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். அதை எங்களின் விசாரணையில் அவர்களே தெரிவித்தனர். இதையடுத்து இருவரையும் கைது செய்தோம். அவர்கள் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளோம். தொடர்ந்து நடந்த விசாரணையில் இந்த சம்பவத்தில் குழந்தையின் அம்மாவுக்கும் தொடர்பு இருப்பது தெரியவந்தது. இதனால் அவரையும் கைது செய்துள்ளோம். தற்போது சென்னையில் உள்ள அரசு மருத்துவமனையில் குழந்தைக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து விசாரணை நடந்து வருகிறது என்றனர். கைதான 3 பேரும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர்.